அழகான வாழ்த்துக்கள், அற்புதமான வாழ்த்துக்கள் சுவாமி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்துட்டாலும் ஈரேழு பதினான்கு உலகமும் சுத்தி வரப்பட்டவர்கள். ஏன்னா தாங்கள் இல்லாத கதைகள் கிடையாது, தாங்கள் இல்லாத புராணம் கிடையாது, தாங்கள் இல்லாத இதிகாசம் கிடையாது. நடந்தது, நடந்து முடிந்தது, இதுக்கு மேல் நடக்க போறது. முக்காலத்தை உணரப்பட்ட முனிவராகப்பட்டவர் தாங்கள். ஏன்னா மகாலட்சுமி அந்த பறம் வரைக்கும் போகக்கூடிய தகுதியா இருக்கு அப்படின்னா தாங்களுக்கு மட்டும்தான். ஈரேழு பதினான்கு உலகம், அதலம், விதலம், சுதலம், தராதலம், ராஜதலம், மகாதலம், பாதாளம், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், சனலோகம், தவலோகம், சத்தியலோகம் என்று சொல்லப்பட்ட ஈரேழு பதினான்கு உலகமும் சுத்தி வரப்பட்டவர்கள். என்ன நான்கு யுகத்தில் வரப்பட்டவர். கிரேதா, திரேதா, துவாபர, கலியுகம். நான்கு வேதத்தையும் கற்று அறிந்தவர். ரிக்கு, யசூர், சாமம், மதுர்வனம். முக்காலத்தை உணரப்பட்ட முனிவராகப்பட்டவர். தாங்களை பற்றி சகல விவரங்களும் தெரிந்திருந்தாலும், ஏன்னா தாங்கள் எங்கிருந்து வந்திருக்கீங்க, என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற விவரங்கள் எனக்கு தெரிந்திருந்தாலும் தாங்க நாமல் சொல்ல செவியால் கேட்காவா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கேளுங்கள் திறப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேட்கிற இடத்துல கேள்வி கேட்ட பதில் வரும். தட்டுற இடத்துல தட்டுன அப்படி அழகான நாதங்கள். நாதம் வரணும்னா சாதம் போடணும்.
கண்டிப்பா.
சாதம் போட்டாச்சும் நாதம் வரும். சாதம் போடலை அப்படின்னா நாதம் வராது இல்லையா? அழகான நாதம், அழகான சாதம் போட்டதுனால அழகான நாதம் வருது. அதே போல என்ன கேட்டார் எங்க அப்படின்னா, ஏன் அப்படின்னா சூரிய பகவான் சொல்றாரு, அப்பா வந்திருக்கிறவன் வயது முதிர்ந்தவன் அல்ல, வந்திருக்கிறவனும் தள்ளாடி வர அவன் கிழவனும் அல்ல, உன் உடலோடு ஒட்டி பிறந்த கவச குண்டலத்தை கேட்க வர இந்திரனாகப்பட்டவன் கொடுக்காத அப்படின்னார். ஆனா கர்ணனாகப்பட்டவர் என்ன பண்றாரு? தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன். அப்படிப்பட்ட தேவருக்கெல்லாம் தலைவனாகப்பட்ட தேவேந்திரன் வந்து என்னிடம் யாசகம் கேட்கும்போது அதை நான் கொடுக்கறது பெருமை இல்லையா அப்படின்னு சொல்லி என்ன தந்தையாகப்பட்டவர் சொல்லியும் அதை கேட்காமல் என்ன பண்ணாரு? உடல் உடலோட ஒட்டி பிறந்த கவசத்திட்டையும் கவசத்தையும் குண்டலத்தையும் அறுத்து கொடுத்தார் இல்லையா? கேட்ட உடனே தட்டுங்கள் திறக்கப்படும். திருஞான சம்பந்தர் நாவுக்கரசர் போய் தட்டுனாங்க. எங்க? திருமறைக்காடு என்று சொல்லப்பட்ட வேதாரண்யத்துல. அப்ப திருநாவுக்கரசர் பத்து பாடல் பாடுறாரு, திருஞான சம்பந்தர் ஒரு பாடல் பாடுறாரு. திருநாவுக்கரசர் பாடிய பாடல் பத்து பாடலும் பாடி கதவு திறக்கவில்லை. திருஞான சம்பந்தர் ஒரு பாடல் பாடின உடனே கதவு திறக்கப்பட்டது. அப்பதான் திருநாவுக்கரசர் கேட்கிறாரு, அப்பா நான் பத்து பதியம் பாடுனேன், கதவு திறக்கவில்லை. ஏன் அப்படின்னா என் பாடல் பிடிக்கவில்லை, கதவு திறக்கவில்லை. ஆனால் நீ ஒரு பாடல் பாடின உடனே கதவு திறக்கப்பட்டது அப்படின்னா உன் பாடல் பிடித்திருக்கு, அதை இறைவனாகப்பட்டவர் கதவு திறந்து விட்டார் அப்படின்னாரா.
ம் ஓ
அப்பதான் சிறியவராக இருக்கப்பட்ட திருஞான சம்பந்தர் சொல்றாரு, ஐயா அப்படி இல்லைங்கய்யா, உங்க பாடலை கேட்க மெய் மறந்து விட்டார். உங்க பாடலை கேட்ட உடனே மெய் மறந்து விட்டார், கதவு திறக்க மறந்து விட்டார். என் பாடலை கேட்ட உடனே என் பாடல் பிடிக்கவில்லை, கதவு திறக்கப்பட்டது அப்படின்னாரா. இதுல என்ன விஷயம்? பெரியவரை உயர்வாக வச்சு சிறியவர் திருஞான சம்பந்தர் தன்னைத்தானே தாழ்த்தி அவரை உயர்வாக வச்சு பேசினாரா? அதை போல தாங்கள் பெரியவர் இங்க வந்திருக்கீங்க, ஏன்னா உங்களை உயர்வாக வச்சு நான் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மளை கொண்டு போய் உயர்வாக கொண்டு போய் வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்க தலைக்கணம் பண்ணுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயரத்துல வைக்கிறது நான் தான், குப்பையில போடுறது நான் தான். ஒரு விஷயம் இருந்துட்டாலும் ஞான நிலை ஞான நிலை தான் நுணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞானிலை தான் உன்னை சுவாமி சுவாமி சுவாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு குறிஞ்சி பூமி, நாடு தொண்டை நாடு சிற்றூர் சிறுவூர் என்பார்கள் சுவாமி.
புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்விதி, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இனிமை, துணிவு, நோயின்மை, நீண்ட ஆயுள் என்று சொல்லக்கூடிய இந்த பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க வளர்க வென்று தங்களை வாழ்த்திக் கொண்டே இருக்கலாம். ஏன்னா மனிதனாக இருந்தாலும் சரி, முனிவனாக இருந்தாலும் சரி, தெய்வமாக இருந்தாலும் சரி, பதினாறு செல்வங்கள் பெற்றவங்க இந்த உலகத்தில் யாரும் உண்டா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனாலுமே அந்த பதினாறு செல்வங்களை சொல்லி வாழ்த்துவதற்கு ஒரு மனம் வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மனமாகப்பட்டது இந்த இடத்திலே என்னிடத்திலே மிக அதிகமாக உண்டு அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே இப்ப இந்த இடத்துல வந்து வேள்விமலை சாரல் அப்படின்னு சொன்னீங்களே, கையில வச்சிருக்கீங்களே, அதுக்கு பேர் என்னமா?
கவன் சுவாமி.
கவன் அப்படின்னா அது எதற்காக?
பறவை விரட்ட,
பறவைங்க எதற்காக வருது?
திணைய சாப்பிடுறதுக்காக வருது. திணைய சாப்பிடுறாத அளவுக்கு ஆலோலம் சோ என்று பிரணவ மந்திரத்தால் சொல்லி விரட்டுறோம்.
இப்ப திணையை கொய்வதற்காக வரக்கூடிய பறவைகளை வந்து விரட்டுறேன் அப்படின்னு சொன்னீங்களே, அப்படி பசியோடு வரக்கூடிய பறவைகளை தாங்கள் விரட்டலாமா?
ம், ஆமா. நான் சிவாயம் என்று சிந்திப்பவர்களுக்கு அபாயம் ஒருபோதும் இல்லையே என்று சிவனை நினைச்சு திருநீரை எடுத்து, எப்படி திருநீரை எடுத்து அப்படியே நெற்றியில் அணைஞ்சோம்னா அங்க உள்ள இருக்கிற துருநீராகப்பட்டது வெளியே வருமா?
ஒரு நாளும் இல்லை ஓ
அதை போல ஏன்னா முருகனோட தந்தையாகப்பட்டவர் யாரு? சிவபெருமான். தமிழுக்கு தந்தையார் அப்படின்னா சிவபெருமான். அப்ப தமிழ்ங்கிறது யாரு? முருகப்பெருமான். அப்ப முருகனுக்காக இந்த இடத்துல நின்று அவருக்காக இந்த திணைக்காவல் காக்கிறோம் அப்படின்னா முருகப்பெருமான் எப்படிப்பட்டவர்? ஆதியும் அந்தம் இல்லாதவர் சிவபெருமான். அவனுக்கு நிகரானவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு வந்து செந்தனை கொண்டு போய் படைக்கும் பொழுது எச்சிகள் படக்கூடாது.
ம்
அதாவது எச்சில் படாத அளவுக்கு பறவை விரட்டுறோம். அப்ப பசியோட வரக்கூடிய பறவை, இந்த பறவையை வந்து பசியோட மீண்டும் அனுப்பலாமா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ம்
அதானே பொதுவாக வந்து இந்த கமல்ல வந்து தினைமாவை வந்து அப்படியே பிசைஞ்சு எடுத்து
ம்
இந்த கவனுக்குள்ள வச்சு ஆளாளம் சோ அப்படின்னு சொல்லி இந்த கவனை சுழட்டி எறியும் போது இந்த மாவாகப்பட்டது பறந்து போகுமா. வரக்கூடிய பறவை அந்த பறந்து போகக்கூடிய மாவை சாப்பிட்டு அப்படியே மீண்டும் போயிருமா. அப்போ நான் தானத்திலே சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானத்தினை வந்து தானத்தை வந்து நிதானமாக செய்யணும் இல்லையா?
கண்டிப்பா
அதே போல நிதானமாக நான் நின்று பசியோடு நான் அனுப்பாம மாவை பசியை அமர்த்தி தான் நான் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
அருமையா சொன்னீங்கன்னா, தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னதானம் செய்யணும் அப்படின்னா அவனுக்கு முதல்ல நிதானம் வேணும் அப்படிம்பாங்க. அதான் பாருங்க, தானம் தர்மம் அப்படின்னு ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்து செய்தால் அதற்கு பெயர் தானம். எதையுமே எதிர்பார்க்காமல் செய்தால் அதற்கு பெயர் தர்மம் அப்படிம்பாங்க.
தர்மம்.
இப்ப நம்ம ஒரு கோவிலுக்கு ரெண்டு கிடாய் வெட்டி அன்னதானம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி தெய்வத்துக்கிட்ட வேண்டுவோம். அப்ப ஏதாவது என் பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், கை கால் சுகத்தோட இருக்கணும், என் பையனுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கணும், வரக்கூடிய மருமகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு நேர்த்தி கடன் வச்சுட்டு தான் அந்த தெய்வத்திற்கு தானம் செய்வோம். அப்ப இது வந்து எதிர்பார்த்து செய்யக்கூடியது, எதையுமே எதிர்பாராமல் செய்யக்கூடிய தர்மம் அப்படிம்பாங்க. அதான் இவங்க பாருங்க, தானம் செய்வது நமக்கு புண்ணியம், தர்மம் செய்வது நமது பரம்பரைக்கே புண்ணியம் அப்படி சொல்லுவாங்க. அப்ப தானத்தையும் தர்மத்தையுமே எவன் ஒருவன் செய்கின்றானோ அவன்தான் இந்த மண்ணில் வாழக்கூடிய தெய்வம் அப்படி சொல்லுவாங்க. அப்ப அந்த தானத்தையும் தர்மத்தையும் அவன் செய்யணும் அப்படின்னா அவனுடைய பெற்றோர்கள் வந்து அவனை நல்விதமாக வளர்த்திருக்க வேண்டும். அதான் சொல்லுவாங்க, பத்து தாய் இருந்தாலும் பெத்த தாய்க்கு நிகராகாது. நமக்கு பத்து தாய் இருக்கலாம், பத்து தாய் இருந்தாலுமே பெத்த தாய்க்கு நிகராகுமா அப்படின்னு கேட்டால் ஒருபோதும் ஆகாது. அதான் சொல்லுவாங்க, ஒரு நூல் வந்து ஒரு நூலாகப்பட்டதை வைத்துத்தான் ஒரு சேலையாகப்பட்டது அமையும். அதே போல ஒரு பிள்ளை வந்து நல்விதமா இருக்கு அப்படின்னா அந்த பேரு வந்து யாருக்கு அப்படின்னா அது பெற்றவர்களுக்கு அப்படின்னு. அதே பெற்றவர்களுக்கு முதன் முதலாக பெருமை சேர்த்தவர் யாரு அப்படின்னா குறளை எழுதினார்ல, எந்த குறள் அப்படின்னா திருக்குறள் அப்படிங்கிற ஒன்றை எழுதியவர் யாரு அப்படின்னா திருவள்ளுவராகப்பட்டவர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஏன்னா ஆதி பகவன் அப்படின்னு முதல் குறளிலே அவருடைய தாய் தந்தையினுடைய பெயராகப்பட்டதை அதுல எழுதி தாய் எழுதி தன்னுடைய தாய் தந்தைக்கு முதலிடத்தை கொடுத்து தாய் தந்தைக்கு பெருமை சேர்த்தார். அப்ப வள்ளுவர் எழுதிய முதல் குறள் இதுவாகப்பட்டது அப்படின்னா கடைசி குறள் என்ன அப்படின்னா ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் அப்படின்னு எதை வள்ளுவராகப்பட்டவர் கடைசியாக காமம் அப்படிங்கிற ஒரு சொல்லாகப்பட்டதை வைத்து அதில் உள்ள குறளாகப்பட்டது எழுதினார். அப்ப பாருங்க, முதல் ஆரம்பமும் ஒரு பெண்ணுக்கு உகந்தது யாருக்கு அப்படின்னா அது தாய்க்கு. முடிவும் காமம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணுக்கு உகந்தது யாருக்கு அப்படின்னா அது மனைவிக்கு என்று கூட சொல்லலாம். அதான் சொல்லுவாங்க, தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு. ஏன்னா ஒரு ஆண்மகனை வந்து பிறந்து பிறக்கின்ற பொழுது தன்னுடைய கணவன், அதாவது கருவறையிலே சுமக்கக்கூடியவள் யாரு அப்படின்னா அவள் தான் தாயாகப்பட்டவள். அதே போல அந்த கணவன் வந்து இறக்கும் வரை அவளை இதயத்தில் சுமக்கக்கூடியவள் யாரு அப்படின்னா அவள் தான் மனைவி. அதான் நம்ம கிராமத்துல நடைமுறை ரீதியா ஒரு சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து இருபது பெண்களை உறவு வச்சிருந்தாரா. அப்படி இருபது பெண்களை உறவு வைத்து ஒரு நாள் அவர் இறந்து போயிட்டாரு. இருபது பேர் என்ன முப்பது பேரை உறவு வச்சாலுமே இறந்து போயிட்டா தாலி அறுக்கிறது பொண்டாட்டி தான் இருப்பா. என்னப்பு அதான உண்மை. அப்ப வந்து பாருங்க, அப்ப எத்தனை பெண்கள் வந்து நம்முடைய அழகுக்கும் அன்புக்கும் அடிமைப்பட்டு இருக்கலாம். ஆனால் உள்ளத்தை உயிராக நேசிக்கக்கூடியவள் யாரு அப்படின்னா அவள் தான் மனைவியாகப்பட்டவள். அதான் சொல்லுவாங்க, ஒரு பெண் பார்த்து நினைத்தாள் மேல இருக்கிறவனை கீழே கொண்டு வரலாம், கீழே இருக்கிறவனை மேல கொண்டு போகலாம், நல்லவனை கெட்டவனா ஆக்கலாம், கெட்டவனை நல்லவனாவும் மாத்தலாம். அப்பேற்பட்ட தன்மை யாரிடத்திலே உண்டு அப்படின்னா அது பெண்களிடத்துல மட்டுமே உண்டு. என்றைக்குமே பாருங்க, எந்த பெண்களையுமே இரு கண்களாக நினைத்து பெற்ற தாயாக நினைத்து உரையாடக்கூடியவன் அடியேன். காரணம் என்ன சொல்லுவாங்கல்ல, ஒரு பருந்தாகப்பட்டது ஒரு கோழி குஞ்சை தூக்கிட்டு போயிட்டு அது இடையில கீழே போட்டுருச்சுன்னா அந்த குஞ்சாகப்பட்டது வளர்ந்து பெரிய கோழியான பிறகு அதனுடைய குஞ்சுகளை பாதுகாப்பா வளர்க்கும். ஏன் தெரியுமா? ஆகா, நம்ம குஞ்சாக இருக்கின்ற பொழுது நம்மளை வந்து பருந்து தூக்கிட்டு போயிருச்சு, அப்ப நம்ம பிள்ளைகளை யாரும் எந்த ஒரு ஜீவனுமே தூக்கிடாத அளவுக்கு நம்ம பாதுகாப்பா வளர்க்கணும் அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னா பட்டவனுக்கு தான் தெரியும் வழி அப்படி சொல்லுவாங்கல்ல. அப்ப தாய் இல்லாதவன் இல்லாமல் வளர்ந்ததுக்கு தான் தெரியும். எதுக்கு அந்த கோழி குஞ்சாகப்பட்டது இப்படித்தான் நம்ம தாயாகப்பட்டது வளர்த்துருக்கோம். அதான் சொல்லுவாங்க, ஒரு தாயாகப்பட்டவள் எட்டு பிள்ளை பத்து பிள்ளையை பெற்று கூட அந்த தாய் வந்து அந்த பத்து பிள்ளைகளை எந்த குறையுமே இல்லாமல் வளர்த்து விடுவாள். ஆனால் கடைசி காலத்துல அந்த பத்து பிள்ளையும் சேர்ந்து இந்த ஒத்த தாய்க்கு ஒரு வா சோறு போட மாட்டேன். என்னப்பு காரணம் என்ன? அதான் தாயினுடைய இடத்தை அடைக்க யாராலும் முடியாது. ஆனா தாய்க்கு பின் தாரம் சொல்றாங்க, தாரமுமே வந்து அந்த தாயினுடைய இடத்தை அடைச்சிருவாளா அப்படின்னா கிடையாது. காரணம் என்ன? பாசத்திற்கு உகந்தவள் தாய், காமத்திற்கு உகந்தவள் மனைவி. அப்ப ரெண்டுமே இல்லை, பாசமும் காமமும் இல்லை என்று சொன்னால் இந்த உலகமே இல்லை அப்படின்னு. என்ன போ அப்படி தாயை பத்தியும் அப்படி பெண்களை பத்தி பேசணும், நிறைய விஷயங்கள் பேசிக்கொண்டே.
இன கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. ஒரு விஷயத்தை நல்லா கற்க கசடர, நல்ல கசடர கற்பவை கற்ற பின் நிற்க, அதாவது நம்ம படிச்சது சரியா தவறு அப்படின்னு சரியா இருக்கணும். நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவர் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் எழுதி வச்சார். அப்ப எத்தனை அடியில? ஒன்னே முக்கால் அடியில் எழுதி வச்சார். நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் கொண்டு எழுதினார். ஏழு சீறு கொண்டு எழுதப்பட்டவர் யாரு? திருவள்ளுவர். அப்படி அந்த திருவள்ளுவர் வந்து திருக்குறளை வந்து எழுதுனது எங்க? அரங்கேற்றம் பண்ணது எங்க? திருக்குறளை எழுதுனது சோழ நாட்டுல.
ஆனா அதை அரங்கேற்றம் பண்ணதே பாண்டிய நாட்டுல, மதுரையில.
ஓ
ஏன் பாண்டிய நாட்டுல போய் அரங்கேற்றம் பண்ணக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் புலவர்கள் வாழக்கூடிய இடம் பாண்டிய நாடு இல்லையா? தமிழ் புலவர்கள் வாழக்கூடிய இடம் பாண்டிய நாடு. அப்படிப்பட்ட பாண்டிய நாட்டுல கொண்டு போய் அரங்கேற்றம் பண்றாங்க. அப்ப அங்க உள்ள தமிழ் புலவர்கள் எல்லாமே இது சரியில்லை, எழுதுனது சரியில்லை அப்படின்றாங்க, ஏத்துக்க ஏத்துக்க முடியல அப்படிங்கிறாங்க.
ஏத்துக்கிற மறுத்துட்டாங்க. ம்
அப்ப அந்த இடத்துல பாருங்க, அவ்வை பிராட்டியாக இருக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்க, அவ்வை சொல்றாங்க, நீங்க எப்படி தவறு, நீங்க ஏத்துக்க முடியாதுன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? அதாவது திருவள்ளுவர் எழுதுனது சரியில்லை என்று நீங்க ஏத்துக்க மாட்டேங்கிறீங்களே, இது நியாயமான சொல்லி கேட்க. அப்ப அங்க உள்ளவர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு மனம் இல்லை, ஏத்துக்க மனம் இல்லை, ஆகையினால் இந்த பொற்றாமரை குளத்தில் அந்த எழுதின ஏட்டை கொண்டு போய் போடுங்க. அப்ப அந்த மதுரை மீனாட்சியாகப்பட்டவள் ஆதி பராசக்தி ஏத்துக்கிட்டா எங்களுக்கெல்லாம் சம்மதம். அப்பதான் கொண்டு போய் எழுதுன ஏட்டை, திரு திருக்குறள் எழுதுன ஏட்டை கொண்டு போய் பொற்றாமரை குளத்தில் கொண்டு போய் போட. அப்ப மீனாட்சியாகப்பட்டவங்க என்ன பண்றாங்க, அந்த உள்ள போகக்கூடிய ஏட்டை மீண்டும் அப்படியே மறுபடியும் வர வளைச்சு மீனாட்சியாகப்பட்டவங்க வந்து மீண்டும் எடுத்து ஏத்துக்கிட்டாங்களாம்.
ம்
அப்பதான் சொல்ல சொல்றாங்க ஏன்னா புலவர்கள் எல்லாம், அதாவது மீனாட்சியே ஏத்துக்கும் போது அப்ப நம்ம ஏத்துக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லி மீனாட்சி ஏத்துக்கிட்ட பிறகுதான் தமிழ் புலவர்கள் எல்லாம் ஏத்துனாங்க, ஒரு விஷயம் ஏத்துக்கிட்டாங்க இல்லையா? ஏன்னா திருவள்ளுவரை பத்தி பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசிட்டு போகலாம். திருவள்ளுவரோட பிறந்தது யாரு, எத்தனை பேர் அப்படின்னா ஏழு பேர். உப்பை, உருவை, அதிகமான், கபிலர், வள்ளியம்மை, திருவள்ளுவர். இந்த அவுங்கிற எழுத்து மட்டும் பாருங்க, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளை வந்து அவுங்கிற எழுத்து வராது. ஏன் அப்படின்னா முதல் முதலாக பிறந்தது அவ்வை பிராட்டி. இந்த முதல் முதலாக அவ்வை பிராட்டி பிறந்ததுனால் அந்த அவுங்கிற எழுத்து வராது. ஏன் அப்படின்னா அவங்க முதல்ல பிறந்தாச்சு. அதுக்கு பிறகுதான் வந்து இந்த திருவள்ளுவர் தான் கடைசியில பிறக்கப்பட்டவர். ஆகையினால அந்த அம்மாவோட எழுத்தை வந்து நம்ம உச்சரிக்க கூடாது அப்படிங்கிறதுனால இந்த அவுங்கிற எழுத்து வராத விஷயம் ஒண்ணு. அடுத்த விஷயம், ஏன்னா அவரை பத்தி பேசணும் அப்படின்னா நிறைய பேசலாம்.
பேசலாம்,
ஏன்னா திரு என்றால் உயர்வு, வள்ளுவர் என்ன மதத்தை சார்ந்தவர். அப்ப திருவள்ளுவரோட பேரு என்ன? இப்ப கம்பர், கம்பர் அப்படிங்கிறோம்.
யாருக்குமே தெரியாது. ம்
ஏன் கம்பர் அப்படின்னு பேர் வரக்கூடிய காரணம் என்ன? கம்பத்தடியில கண்டு எடுத்ததுனால கம்பாரு. அப்ப அவருக்கு வச்ச பேர் என்ன? அதாவது அவரை எடுத்து வளர்க்கக்கூடியவர் யார் அப்படின்னா சடைப்ப வள்ளலார வள்ளலார் வள்ளலாராகப்பட்டவர். ஆனா அவரோட தாய் தந்தை யாரு? நிறைய விஷயம் இருக்கலாம். ஆனா அதே போலதான் திருவள்ளுவரோட உண்மையான பேரு இருக்கு இல்லையா? இப்ப பெண்களை பத்தி பேசுனீங்க. ஏன்னா ஒரு பெண்ணாகப்பட்டவள் நினைச்சா ஒரு குடும்பத்தை உயர்வாக வைக்க முடியும், ஒரு குடும்பத்தை கீழே வா. ஏன்னா ஆவதும் பெண்ணாலும் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே, அவனை தாழ்வதும் பெண்ணாலே.
பெண்ணாளே கண்டிப்பா கண்டிப்பா.
பெண்ணாக நினைச்சா ஒரு மூட்டை அரிசியை ஒரு நாளையில அழிச்சு போட்டு போறது பொம்பளை தான்.
ஓஹோ,
அதே பெண்ணாகப்பட்டவள் நினைச்சா அந்த ஒரு மூட்டை அரிசியை ஒரு மாசம் வரைக்கும் ஆக்கி போடுறது பொம்பளை தான். பொம்பளை நினைச்சா ஒரு வீட்டுல ஒரு ஆண்மகனை தலை நிமிர்ந்து நடக்க வைக்கிறது பொம்பளை தான். அதே பொம்பளை நினைச்சா அந்த ஆண்மகனை தலை குனிஞ்சு நடக்க வைக்கிறதும் பொம்பளை தான்.
தலை குனிஞ்சு நடக்.
ஏன்னா அண்டமா முனி வரலாம், அடங்குனா பொம்பளை மடிக்கல இல்லையா?
ம்
பொதுவாக வந்து உலகமே பொம்பளைக்குள்ள அடக்கம்தான் ஒரு விஷயம். அடுத்து சொன்னீங்க, என்ன தாய்க்கு பின் தாரம்.
தாய்க்கு பின் தாரம் அப்படிங்கிறதுனால தாயை காட்டிலையும் இந்த தாரம் தான் பெரியது. தாயை காட்டிலையும் தாரம் தான் பெரியது.
கண்டிப்பா
ஏன் அப்படின்னா சாப்பாடு மித்த பாதுகாப்பு எல்லாம் தாயாகப்பட்டவங்க கொடுப்பாங்க. ஆனா அனைத்து சுகத்தையும் கொடுக்கறது யார் அப்படின்னா தாரமாகப்பட்டவங்க தான்.
அவள்தான் தாரம். ம்
அந்த சுகத்தை தாயாகப்பட்டவங்க கொடுக்க முடியும், அதை தாரம் தான் கொடுக்க முடியும்.
முடியாது. ம்
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனைவியாகப்பட்டவங்க இருந்து கணவன் இறந்து விட்டால் அவங்க மோட்சம், அதாவது நல்ல ஒரு புண்ணியம் செஞ்சவங்க.
ம்
ஆனால் மனைவி இறந்த பிறகு கணவர் இறந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய ஒரு பாவம் செய்யப்பட்டவர். ஏன் அப்படின்னா பெத்த புள்ள கூட என்னன்னு கண்டுக்காது.
கண்டிப்பா.
பெத்த புள்ள கூட தந்தையை வந்து பெத்த புள்ள கூட என்னன்னு கண்டுக்க மாட்டாங்க.
ம்
அதே போல வீட்டுக்கு வரக்கூடிய மருமகள் கூட என்னன்னு கண்டுக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப அனுபவிச்சு சாப்பாடு கூட நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்காம மனைவியாகப்பட்டவங்க இருந்தா எல்லாமே பார்ப்பாங்க இல்லையா? அதாவது இறக்க போற தருவையில கூட என்னென்ன தாங்கணுமோ பெத்த அதை தாய் எப்படி அன்று சிறு குழந்தையில வந்து ஒரு ஆகி போயிட்டாலும் எடுத்து போடுவாங்க வைப்பாங்க. அதே போலதான் தாரமாகப்பட்டவங்க இருந்தா நல்லது கெட்டது எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கிறது யார் அப்படின்னா தாரம் மட்டும்தான். ஆனா தாரம் இருக்கையில கணவன் இறந்து விட்டா அவங்க புண்ணியம் செஞ்சவங்க. தாரம் இறந்த பிறகு கணவராகப்பட்டவர் இறந்தார் அப்படின்னா பெரிய பாவம் செஞ்சவங்க இல்லையா?
பாவம். ம்
அதை போல பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசலாம். ஏ இருங்க சுவாமி, எல்லாம் தெரிஞ்சது போல பேசுறீங்க.
அருமையா. ம்
நான் நற்றாமுறை குலத்தில் கற்றாரே கற்றாரே காம்பருவர்.
நல் அன்னம் காமுறு அப்படின்னா ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், என்னை போன்ற முனிவர்கள் ஒருவர் செய்ய வேண்டும் அப்படின்னா கற்றிருந்த அறிஞர்கள் இருவர் உரையாட வேண்டும்.
தவத்துக்கு தமிழுக்கு குணத்துக்கு சபத்துக்கு சகலத்துக்கு தவத்தை யார் செய்வாங்க? தமிழ் யார் பேசுவாங்க? முட்டாள முட்டாளும் பேச முடியுமா?
முடியாது, முடியாது.
முட்டாள அறிவாளியும் பேச முடியுமா? அறிவாளியும் அறிவாளியும் பேசினா